தமிழ்நாடு அரசின் பல்வேறு திட்டங்களை திமுக கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக துவக்கி வைத்ததின் தொடர்ச்சியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மாநகராட்சியில் 4 நூலகங்களையும் திறந்து வைக்கும் நிகழ்ச்சி பெருவிளை ராஜலட்சுமி நகர் பூங்காவில் நடைபெற்றதில் சிறப்பு விருந்தினராக குமரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் ரே மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறினார். உடன் மாநகராட்சி ஆணையர் நிசாந்த் கிருஷ்ணா மற்றும் துணை மேயர் மேரி பிரின்சிலதா, மண்டல தலைவர் செல்வகுமார், மாமன்ற உறுப்பினர் அமலா செல்வன், பகுதி செயலாளர் ஷேக் மீரான், பகுதி அவைத்தலைவர் ஷேக் சையது அலி, நூலகத்துறை அதிகாரிகள், மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் முகமது பசீர், மாநகர சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ராஜன், மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் மோகன்ராஜ் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இவ்வளவு பெரிய லைப்ரரி 22 லட்சத்தில் இந்த கட்டடம் 22 லட்சம். மாநகராட்சியில மொத்தமே 20 கட்டிடங்கள் தான் இன்னைக்கு நூலகம் திறப்பு. மொத்தத்தில் 146. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் 146 நூலகங்களை திறந்து வைத்தார்கள் அவருடைய திருக்கரத்தால். அதுல 20 மாநகராட்சி. மாநகராட்சி தமிழ்நாட்டில் மட்டும் 25 மாநகராட்சி, மாநகராட்சி நகராட்சி எல்லாம் சேர்த்து நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக திறந்து வச்சது மொத்தமே 20. 146 நகராட்சி இருக்கிறது, 25 மாநகராட்சி இருக்கிறது.
அதுல மொத்தமே திறந்து வைத்த நூலகங்கள் 20. அதில் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மடைத்து நாகர்கோயில் மாநகராட்சி மட்டும் 4 நூலகங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி எங்க போடணும்னு சொல்ல காரணம், என்னை வெற்றி பெற செய்த வார்டு, வெற்றி பெற வைத்த மக்கள் இங்கே இந்த நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லி பெருவிளை ராஜலட்சுமி நகர்ல 22 லட்சத்துக்கு, கலைநகர் சொல்லி அங்க இருக்கு, எங்க பீச் ரோடு பக்கத்துல, அங்க மேல தாராவிளை, வீராணி ஆளூர், இந்த 4 நூலகங்களும் நாகர்கோவில் மாநகராட்சியில் மட்டும். நகராட்சிகள் 25 மாநகராட்சி நம்ம நகராட்சிக்கு மட்டும் எத்தனை? 4, மீதி 16 தான் அத்தனையும். ஏன்னா தெரியும், கன்னியாகுமரி மாவட்டம் படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறிப்பாக நாகர்கோவில் மாநகராட்சி படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநகராட்சின்னு தெரியும். நூலகங்களை பயன்படுத்துகிறார்கள். அந்த நூலகத்திற்கு இன்னைக்கு 20 லட்சத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 4 நூலகங்களை நாகர்கோயில் மாநகராட்சியில் மட்டும் திறந்து வைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பெருமை எனக்கு. நான் நின்று வெற்றி பெற்ற என்னுடைய வார்டில் 22 லட்சம் ரூபாயில் ராஜலட்சுமி நகரில் நூலகத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அது பெருமை. கண்டிப்பாக உடனே எஸ்டிமேட் எடுத்து மீண்டும் சொல்லுகின்றோம், வருத்தத்தோடு சொல்றோம். இந்த அம்மா அந்த வீட்டுக்காரங்க என்ன இருக்காங்க பின்னாடி, இங்க பையன் மாதிரி வரான், நம்மளும் கொஞ்சம் பார்க்கணும். என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம். தவறான வழி நடத்துவதை இந்த பூங்காவுக்குள் யாராவது நுழைந்தால் அதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு மேயர் என்ற முறையிலும் இந்த வார்டின் மாமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் நான் தயாராக இருக்கிறேன். எது வேணாலும் போன் பண்ணுங்க. ஏதாவது யாராவது உள்ள நுழைந்தால் அவர்களை கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு மன நிறைவோடு இருக்கு. நல்லா இல்லை இந்த ஆம்பி தியேட்டர் வந்து இது அவ்வளவும் கார்டனாக மாறி குழந்தைகள் எல்லாம் தாய்மார்களோடு வந்து இங்கு விளையாடுகின்ற போது கண்டிப்பாக இன்னும் ஒன்றரை மாசத்துக்கு ஒரு மாசத்துக்குள்ளால இந்த பூங்காவை புனரமைப்பு செய்து நல்ல முறையில் இந்த நாகர்கோயில் மாநகராட்சியில் ஒரு நல்ல பூங்கா இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பூங்கா மட்டுமல்ல, நூலகம், நூலகத்துக்கு பக்கத்தில் தாய்மார்கள் தினமும் வந்து நீங்கள் இங்கே இருந்து உங்களுடைய வேலையை பார்ப்பதற்காக அந்த கட்டடத்தையும் புனரமைப்பு தருவோம். தந்து இந்த இடத்தை நல்ல முறையில் சுத்தமாக வைப்பது இந்த வார்டினுடைய பொதுமக்களுடைய கடமை. உங்களுக்கு எப்பொழுதும் நான் நன்றி கடனாக இருப்பேன் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த எங்களுடைய நம்முடைய நூலகத்துறை, அது மட்டுமில்லை அங்கேயும் ஆள் இருக்கும், எப்பவும் அங்கேயும் லைப்ரரியில் ஒருத்தர் இருப்பார், இங்க கார்டன் ஒருத்தர் இருப்பார். இனி எந்த ஒரு அத்துமீறல்களும் இங்க நடக்காது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு பூங்காவாக அமையும். நீங்கள் குடும்பத்தோடு வருகை தந்து வேற எங்கேயும் போண்டாம், வாக்கிங் போகணும். கரை சரியாக 6 மணிக்கெல்லாம் திறந்து போடக்கூடிய அளவுக்கு ஒரு ஏற்பாடை செய்கிறோம். தாய்மார்கள் இங்கே வாக்கிங் போகலாம், இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே வாக்கிங் போகலாம். கொஞ்சம் மேடு பள்ளமாக இருப்பதை எல்லாம் சரி செய்து இந்த பூங்காவை சரி செய்து உங்களுக்கு பயன்பாட்டிற்கு தருவேன் என்பதை உறுதி கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.